வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இது நாள் வரை மகாகவி பாரதி, ஔவை போன்ற பெரியவர்களது நீதி நூல்கள் எல்லாம் பார்த்து கொண்டே வந்தோம். இந்த அடித்தளத்தின் மீது நாம் இப்பொழுது ஆசான் அருட்தந்தை அவர்களது உலக சமாதான கவிதைகளை சிந்திக்க இருக்கிறோம். இன்று ஒரு சிறிய முன்னுரை. அதைத் தொடர்ந்து நாளை முதல் உலக சமாதான கவிதைகளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அருட்தந்தையின் கனவே உலக சமாதானம்தான். இன்னும் சொல்லப்போனால் அவரது அவதார நோக்கம் உலக அமைதி என்ற பொழுதும் அருட்தந்தை எவ்வளவு நிதானமாக ஒவ்வொரு அடியாக இந்த உலக சமாதான ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்தால் நமக்கு பெரும் வியப்பு வரும். ஏன்னா அருட்தந்தை அழகாக சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. அப்போது விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக உலகம் சுருங்கிவிட்டது. நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தை போலத்தான் வாழ்கிறோம். ஆனால் அதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அறிவு உயராததால், விரியாததால் எத்தனையோ கற்பனை பேதங்கள் நம்ம நடுவில். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், செல்வந்தன், ஏழை, படித்தவன், படிக்காதவன், முதலாளி, தொழிலாளி, ஆள்பவன், ஆளப்படுபவன், இப்படி எத்தனை எத்தனை கற்பனை பேதங்களை கற்பித்து கொண்டு துன்பப்படுகிறோம். இதிலிருந்து மனிதர்கள் விடுபட வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி உலக சமாதானம் வருவதுதான். அப்படிப்பட்ட உலக சமாதானத்திற்கு அருட்தந்தை அவர்கள் மிக அழகாக தனக்குத்தானே ஒரு ஐந்து கட்டுப்பாடுகளை விதித்துக் கொள்கிறார். அந்த உலக சமாதான திட்டத்தை வகுப்பதற்கு என்னன்னு பாருங்க. முதல் கட்டுப்பாடு வந்து தான் வகுக்கப் போகிற இந்த உலக சமாதான திட்டம் மனித இன வாழ்விற்கும் இயற்கைக்கும் ஒத்த முறையில் இருக்கணும். இரண்டாவது, அது மனித சமுதாயம் முழுமைக்கும் பொதுவானதா இருக்கணும். மூன்றாவது, சிரமமே இல்லாமல் சுலபமாக செயல்படுத்தக்கூடியதா இருக்கணும். நான்காவது, தொடர்ந்து பலனளிக்கக்கூடியதாக இருக்கணும். ஐந்தாவது, மனிதர்கள் எப்பொழுதும் பழக்கத்திற்கு அடிமை. எனவே மிக சுலபத்தில் இந்த பழக்கங்களிலிருந்து மனிதர்கள் வந்து விடுபட முடியாது. எனவே மாறுதல் என்பது படிப்படியாக கொண்டு வரணும். கிராஜுவல் சேஞ்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி படிப்படியாக வரணும். இந்த ஐந்து கட்டுப்பாடுகளின் அடிப்படையில் தான் உலக சமாதான திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் நாம் அந்த உலக சமாதான கவிதைகளுக்குள் நுழைவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.